இனிய மாலை வணக்கம். சூரியோதயம் சன்ரைஸ் செய்தி பாகம் 225உடன் நகுலவதி தில்லைதேவன், லண்டன், டென்மார்க் செய்திகள். வேல்ஸ் இளவரசர் வில்லியம், ராணி மேரி 3 பிள்ளைகளுடன் தனிப்பட்ட விமானம் மூலம் அவர்கள் தங்களது விடுமுறை பயணமாக, அதாவது அவர்களுடைய விடுமுறை பயணமாக கிரேக்கம் சென்றுள்ளனர். இங்கிலாந்தில் 60 வயதுக்கு மேற்பட்டவர்கள் இலவச பேருந்து பஸ்கள் அட்டைகளை புதுப்பிக்குமாறு போக்குவரத்து துறை வெளியிட்டிருக்கிறது. இங்கிலாந்தில் உள்ளூர் மாகாணங்களில் உள்ள முதியோர்கள் பேருந்து பயண அட்டைகளை புதுப்பிக்கும் வயது வரம்பை குறைக்க அதிகாரம் கொண்டுள்ளதாக போக்குவரத்து அமைச்சர் சைமன் லைட்வுட் கூறியுள்ளார். வேல்ஸ் இளவரசர் வில்லியம், அவரது மனைவி கேட் ஆகியோர் அவர்களது இடம்பெயர்வு பற்றி ஆலோசித்து வருகிறார்கள். 3 ஆண்டு காலமாக வின்சர் கோட்டையில் வசித்து வரும் அவர்கள் இப்போது பெரிய இடத்துக்கு இடம்பெயர்வது குறித்து ஆலோசித்து வருவதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. கோட்டல்களில், அதாவது விடுதிகளில் விட்டு வெளியேற மறுக்கும் புகலிட கோரிக்கையாளர்கள் அரசின் எச்சரிக்கை. லேபர் அரசு அதிக செலவு பிடிப்பும் விடுதிகளில் இருந்து புகலிட கோரிக்கையாளர்களை வெளியேறுமாறு கேட்டபோது அவர்கள் வெளியேற மறுக்கிறார்கள். இந்த தங்க வைத்ததற்கு ஒரு முடிவு கட்டுறது என்று உறுதி பூண்டு இப்போது அந்த வெளியேற மறுப்பவர்களுக்கு அரச நிதி தங்குமிடம் கிடையாது என்று அரசு எச்சரித்துள்ளது. பாலஸ்தீனத்தை தனி நாடாக பிரான்ஸ் அங்கீகரித்ததை தெரிவித்ததற்கு அடுத்த பின்னர் 221 பேர் பாராளுமன்ற உறுப்பினர்கள் கையெழுத்து இட்டு கடிதம் ஒன்றை பிரதமருக்கு, அதாவது கேஸ்டாமருக்கு அனுப்பியுள்ளார்கள். அதில் 131 பேர் அவருடைய லேபர் கட்சி உறுப்பினர் இருக்கிறார்கள் என்று செய்திகள் தெரிவிக்கின்றன. இங்கிலாந்துக்கு வருகை தந்துள்ளார் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப்.
அவர் இப்போது ஸ்கொட்லாந்தில் அவரது விடுதியில் தங்கியிருக்கிறார். அவரும் அவரது மகனும் இப்போது கோல்ஃப் விளையாடி வருகிறதாகவும் அவர்கள் 4 நாள் பயணமாக இங்கிலாந்து வருகை தந்திருக்கிறார். வேல்ஸ் இளவரசர் வில்லியத்தின் சொந்த நிலமான காணியில் 39 வீடுகளை கட்டி வீடற்ற இளையவர்களுக்கு கொடுப்பதற்கு அவர் கொடுப்பதாக கூறியிருக்கிறார். அதாவது வீடற்றவர்களும் வீடு அற்றவர்களாகும் அபாயத்தில் இருப்பவர்களுக்கு இந்த வீட்டை கொடுப்பதாகவும் 18 முதல் 25 வயது இளைஞர்களுக்காக இந்த 39 வீடுகளும் ஒதுக்கப்பட்டுள்ளதாக ஆடி 29 உள்ளூர் கவுன்சிலில் ஒப்புதல் அளிக்க உள்ளார். மேற்கு லண்டனில் கபே டயானா உணவகத்தில் உரிமம் ரத்து. 36 ஆண்டுகளாக நிர்வகித்து வந்த உணவகம் இப்போது உரிமம் ரத்து பெற்றுள்ளது. உணவகத்தில் சட்டவிரோதமான பணியாட்கள் வேலை செய்து வருவது கண்டுபிடித்ததை அடுத்து உரிமம் ரத்து செய்யப்பட்டுள்ளது. இதற்கு முன்னரும் 2 முறை குற்றப்பணம் கட்டியுள்ளார்கள் இந்த உணவகம். தொடர்வது டென்மார்க் செய்தி. டென்மார்க்கில் குழந்தைகள் ஆரம்ப குழந்தைகளை பராமரிக்கும் பருவ கல்வியாளர்கள், அதாவது பெடகூக்கள், குழந்தைகளை பராமரிப்பவர்கள் டெனிஷ் மொழியில் அதிக எண்ணிக்கையிலாக இருந்தார்கள். இப்போது அதனுடைய சேர்க்கை குறைந்து கொண்டு வருவதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. டென்மார்க்கில் அழிந்து போனதான வெள்ளை நாரைகள் மீண்டும் கண்டுபிடிப்பு. பல ஆண்டுகளில் அழிந்து விட்டதென்று நினைத்து கொண்டிருந்த வெள்ளை நாரைகள் இப்போது அதிக குஞ்சுகளுடன் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அதாவது சுற்றுச்சூழல் ஆய்வாளர்கள் 1980ஆம் ஆண்டுகளின் பின்னர் இது காணாமல் போன நிலையில் இப்போது மறுபடியும் சிறப்பான முறையில் இனப்பெருக்கம் செய்த வெள்ளை நாரைகளை கண்டுபிடித்ததில் மகிழ்ச்சி என்று தெரிவிக்கிறார். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு செய்திகளுடன் மறுவாரம் சந்திக்கும் வரை விடைபெறுபவர் நகுலவதி தில்லைதேவன். நன்றி, வணக்கம்.